அனைவருக்கும் வணக்கம். செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததற்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் சூடுபிடிச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்சின்னு சொல்லக்கூடிய இந்த டூ கே கிட்ஸ் அனைவருக்கும் செங்கோட்டையனை யாருன்னு தெரியாது. ஒரு எம்எல்ஏ இருந்தார், இப்போ ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ அப்டேட் வர நியூஸை வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்ததற்கு பின்பாக செங்கோட்டையன் பெரிய தூணாக தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அனைவருமே பார்க்குறாங்க. அதற்கு உதாரணமாக விஜயின் கட்சியில் இருந்ததுக்கு அப்புறம், தமிழக வெற்றி கழகத்தில் இருந்ததுக்கு அப்புறம் அவர் சொந்த ஊரான கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு போகும் பொழுது அங்கே விஜயின் தொண்டர்கள் அனைவருமே, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அனைவருமே செங்கோட்டையன் அவர்களை வரவேற்கும் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் இரண்டு கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா ஆண்டு விட்டது, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்து விட்டார்கள். இதில் நானும் வந்து எம்ஜிஆர் அவர்களிடம் ஜெயலலிதா அவர்களும் பயணித்து விட்டேன். ஒரு இளைஞர் வரட்டுமே, அவர் கூட நானும் பயணிக்கிறேன், அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தொண்டர்களை உற்சாகப்படுத்தியது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு செஞ்சிருக்கிறார். ஓ இதை பதிவு செய்யும் பொழுது இதற்கு எதிர்த்தாக்குதலை வந்து யார் ஏற்படுத்துவா? ஏடிஎம்கே சார்ந்த நபர்கள் ஏற்படுத்துவாங்க, கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்கன்னு எதிர்பார்த்த விஷயம் வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை வந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தே நீக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி இந்த சமயங்களை, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததுக்கு அப்புறம் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இது நம்ம இந்த சமயத்துல முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் சேர்ந்து இந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் இங்க கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் போய் வேறு ஒரு திசை நோக்கி போய் வேறு ஒரு திசையில அவங்க வந்து பயணித்தாங்க அப்படின்னா கட்சி நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல எந்த நோக்கத்துல அவர் சொன்னார்ன்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் இணைந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த உறுப்பினர்களுமே
இவர்கள் போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல வராரா, இல்லை இவர்கள் நீக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல இல்லை அப்படின்னு குறிப்பிட வராரா அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதில் எடப்பாடி அவர்கள் வந்து அவர் கட்சியில் இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் கூறிய விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து இனிமேல் ஏடிஎம்கே கூட கூட்டணி வருவதற்கு வாய்ப்பில்லை என்பது செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததுக்கு அப்புறம் முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. தற்போது எடப்பாடியார் அவர்கள் வந்து கண்டிப்பாக விஜய் வருவார்னு எதிர்பார்த்த விஷயமும் சுக்குநூறாக போயிடுச்சு. இது இனிமே வந்து எடப்பாடியாரும் பேச முடியாது, விஜய் அவர்களும் கண்டிப்பாக பேச வரமாட்டாருன்னு நல்லாவே தெரிஞ்சு போன சமயத்தில் இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காருன்னா, விஜய் தற்போது வரைக்கும் எதுவும் பேச வேண்டாம், ஆனால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனுக்கு எதிராக அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பரப்புரை செய்யுங்கள். இங்கே வந்து செங்கோட்டையன் சும்மா வந்து அவர் தனி கட்சி ஏதோ ஆரம்பித்து வெற்றியெல்லாம் பெறலை, இரட்டை இலை சின்னம் ஒன்று இருந்ததுனால தான் அவர் வெற்றி பெற்றார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் இனிமேல் செங்கோட்டையனுக்கு எதிராக, அதாவது தென் தமிழகத்தில் கொங்கு கொங்கு நாட்டில் வந்து அவரே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கபலீகரம் ஆக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கபலீகரம் ஆக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நவம்பர் முப்பதாம் தேதி வந்து பொதுக்கூட்டம் நடக்க போகிறது. அந்த பொதுக்கூட்டத்தில் ஏடிஎம்கே எவ்வளோ பலம் இருக்கு அப்படின்றத காட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதற்கு முன்னுதாரணமாக தான் ஜெயக்குமார் அவர்கள்லாம் சொன்னார். என்னன்னா, புலிக்கு வந்து வாளா இருக்கலாம், பூனைக்கு தரையா இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பூனை இப்போதான் வெளியே வருது அப்படின்னா செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் காலேஜ் பசங்க வந்து ஓட்டுவான்னு சொல்லுவாங்க, ரேக்கிங் பண்ற மாதிரி, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் செய்தால் செங்கோட்டையன் அவர்களை ஓரங்கட்டி விடலாம் அப்படின்ற நினைப்பு ஏடிஎம்கே எப்பயும் இருக்கிறதா என்னன்னு தெரியல. இந்த நிலைப்பாட்டை தான் அந்த நிர்வாகிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, பார்வர்ட் பிளாக் கட்சி டிஎம்கேல இருந்து இப்போ ஏடிஎம்கேல வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தமாக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, இது எல்லாமே வந்து ஏடிஎம்கே கூட இருப்பதனால இனிமே இருப்பது இன்னும் ரெண்டு கட்சி தான், தேமுதிகவும் பாமகவும். இவங்க வந்து யார் கூட போறாங்க அப்படின்றதான் தற்போது ஒரு கேள்வியா இருக்குது. இதுல டிஎம்கே வந்து தேமுதிகவுக்கு தூது விட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து எங்கேயும் போக விடாம பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு பக்கத்துல காந்த வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே தேமுதிக வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாமக முடிவெடுக்கும் பொழுது இரண்டாக பிரிவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் தற்போது வெளியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை அடிச்சிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி ராமதாஸ் அவர்கள் தனி கட்சியும் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ ரெண்டு பேரும் தனி கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் போவாங்க, ரெண்டு பெட்டி வந்துடும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கிறது. அப்போ ஏடிஎம்கே வந்து பிளான் செய்யும் இந்த விஷயங்கள் எல்லாமே எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேமுதிகவை முக்கியமாக உள்ள கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா பாமக உள்ள கொண்டு வரணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று வந்துருச்சு, இல்லை ரெண்டுமே உள்ள வந்துருச்சுன்னா ஏடிஎம்கே பலமாயிரும், விஜய் வராட்டியும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அவங்க நினைக்கிறாங்க. முக்கியமா இதுதான் ஏடிஎம்கேவோட தற்போதைய நிலைப்பாடு. ஆனால் டிஎம்கே என்ன நினைக்குதுன்னா தேமுதிகவை எப்படியாவது உள்ள இழுத்துடணும். ஏன்னா ஏடிஎம்கே வந்து ஏடிஎம்கேக்குள்ள இருக்கிறவங்களும் வெளி வெளியில போகக்கூடாது. தமிழக வெற்றி கழகத்துக்கு செங்கோட்டையன் போனதை கூட டிஎம்கே மைனஸாக பார்க்குது. ஏடிஎம்கே எந்த அளவுக்கு மைனஸாக பார்க்குதோ இல்லையோ, டிஎம்கே பயங்கர மைனஸாக பார்க்குதுங்க. ஏன்னா ஏடிஎம்கே வந்து எதிர்த்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடலாம், கடைசி நேரத்தில் கூட இறக்கி நிறைய விஷயங்களை இறக்கி உள்ள பண்ணிடலாம். ஆனால் புதிய கட்சியாக வரக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகம் விஜயை சமாளிக்கிறது இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய பாடாக இருக்குது. இது என்னடா பண்றது அப்படின்னு தடுமாறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல இன்னொரு பக்கம் குருமூர்த்தி அவர்கள் துக்ளக்கில் இருக்கிற அந்த ஷோவுக்கு அப்புறம் துக்ளக்கை வந்து நடத்திட்டு இருக்கவர் குருமூர்த்தி அவர்கள் தான் முக்கிய பொறுப்பில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் துக்ளக்கை வந்து அவர் தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. இப்போ அந்த துக்ளக்கில் இருக்கிற குருமூர்த்தியை வந்து டெல்லி மேலிடம் வந்து பயன்படுத்தி கொண்டு செங்கோட்டையனை எப்படியாவது விஜய் பக்கம் நீங்கள் கொண்டு சென்று விடுங்கள் அப்படின்னு சொன்னதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. குருமூர்த்தியும் வந்து இணைவார் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர நான் தான் கொண்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லலை. இது வாய்ப்பு இருக்கிறது, கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. நம்ம சமீபத்தில் வந்து பார்த்துருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது டெல்லி இங்கே எடப்பாடியார் அவர்களை கைக்குள்ளே வைத்து கொண்டு மற்றவர்களை எல்லாம் வந்து அதாவது
ஓபிஎஸ் இருந்து டிடிவி தினகரன், சசிகலா அவர் கூட இருப்பவர்களுக்கு எல்லாம் நான் கண்டிப்பாக ஒரு டைம் வரும்போது நான் உங்களுக்கு உள்ள நான் எப்படியோ இழுத்துறேன், நீங்கள் ஏடிஎம் கூட தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்காங்களே தவிர, ஆனால் இபிஎஸ் என்ன சொல்றாரோ அதுதான் கேட்குறாங்க மேலிடம் அப்படின்ற ஒரு தகவலும் செங்கோட்டையன் வாயிலாக வெளியே வந்திருக்கு. நாசுக்கா சொல்லியிருக்காருன்னு வச்சுங்களேன். இதே தான் டிடிவி தினகரனும் அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாத காலமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைவேன், தமிழக வெற்றி கழகம் ஒரு பெரிய கட்சியாக உருவெடுக்க நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அதற்கு வந்து தொடக்க புள்ளியாக செங்கோட்டையன் அவர்கள் இணைந்து விட்டார். அடுத்து கண்டிப்பாக ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் வருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் ஒரே குழுவை சேர்ந்தவர்கள். குரு பூஜை நடக்கும்போது ராமாபுரம் எம்ஜிஆர் தோட்டத்தில் குரு பூஜை நடக்கும் பொழுதும் ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் எல்லாம் ஒன்றாக தான் போயிட்டு வந்தாங்க. இந்த சம்பவம் நடந்ததுனால கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கு இவர்களெல்லாம் அழைப்பார். தமிழக வெற்றி கழகம் மேலும் வலுப்பெறும். தென் தமிழகத்துல கொங்கு நாட்டில் கண்டிப்பாக செங்கோட்டையன் அவர்களும் அடுத்து வரும், அதாவது ஓபிஎஸ்லாம் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், நீங்க நினைச்சு பாருங்க. அப்போ இங்க ரெண்டு கட்சிகள் நினைத்தது நடந்திருக்கு. அதுதான் நம்ம குறிப்பிட வரோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி நினைத்ததும் டிஎம்கே நினைத்ததும் நடந்து விட்டது. இந்த தமிழ்நாட்டில் கட்சிகளை குழப்பத்தில் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு பிஜேபி நினைச்சது. இங்க எல்லாத்தையும், அதாவது விஜயும் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே இணையக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பத்திலேருந்தே டிஎம்கே வந்து ஸ்கெட்ச் போட்டு வந்தது. இந்த ஸ்கெட்சு போட்டு வந்தது இப்போ எதை நோக்கி போகுதுன்னு பாருங்களேன், டிஎம்கே எதிராகவே நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் அங்கே பிரச்சனை. ஒரே ஒருத்தர் மட்டும் வெளில வந்துட்டாருன்னு வச்சுங்களேன் டிஎம்கேல இருந்து, டிஎம்கே சொல்லி இப்பயும் முடிஞ்சு போச்சு. இப்போ ஆரம்பத்தில் சொன்ன விஷயங்கள் என்ன, தமிழக வெற்றி கழகமும் ஏடிஎம்கே இணைந்து விட்டால் வெற்றி உறுதி செய்யப்படும் சொல்லி அரசியல் பிரமுகர்களும் முக்கிய பத்திரிகையாளர்களும் சொன்னாங்க. ஆனால் இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து வெளியே வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்த சோழி முடிஞ்சு போயிடும். டிஎம்கே இப்பயே காலி அப்படின்னே சொல்லலாம். ஆனால் திருமாவளவன் அவர்கள் வந்து விஜய்க்கு எதிராக சில விஷயங்களை மட்டும் முன்வைக்கிறாரே தவிர முழுசா பேச மாட்டேங்கிறார். அவருக்கு எதிராக பேச மாட்டேங்கிறார். விஜய் வந்து ஒரு தனி கட்சியாக இருந்தால் பரவாயில்லை, தனி கட்சியாக இருந்து பயணித்தால் கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல கண்டிப்பா ஒரு கட்சி வந்து வலுப்பெறும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்போ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க தோணுது இல்லை? நீங்களும் தனியா நின்று தனி கட்சி ஆரம்பிச்சு தனியா போக வேண்டியதானே? இதைத்தானே ஒட்டுமொத்த எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கும் எல்லா கட்சிகளுமே சேர்ந்து இந்த திராவிட கட்சிகளை வளர்ப்பதற்கு நாம தான் உறுதுணையா இருந்தோம். அப்போ விஜய் அவர்களின் வருகை ஒட்டுமொத்த கட்சிகளையும் ஆட வைத்திருக்கிறது அப்படின்றது உண்மைதான். அப்போ நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு விஜய் வந்து ஒருவேளை வெற்றி பெற வைக்கலாம், அல்லது சீமான் அவர்களை வெற்றி பெற வைக்கலாம். இதெல்லாம் நீங்க செய்யாம திருப்பி ஏடிஎம்கே, டிஎம்கே, திராவிட கட்சிகளுக்கே நீங்க சொம்பு தூக்குறீங்க அப்படின்னா என்ன நியாயம்? எப்படி இந்த வார்த்தையெல்லாம் திருமாவளவன் அவர்கள் வாயில வருதுன்னு தெரியல. வைகோலாம் எங்க போனாருன்னு தெரியல. செங்கோட்டையன் வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த மீடியாக்களும் ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களையும் தமிழக வெற்றி கழகம் ஆக்கிரமித்துட்டது அப்படின்னே சொல்லலாம்.
இதில் ஏடிஎம்கேல இருக்கும் முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் முன்னாள் மாஜிக்கள் எம்எல்ஏ, எம்பி, இந்த அமைச்சர்கள் எல்லாம் சொல்லும் விஷயம் என்னன்னா, இனிமே தான் எங்கள் பொதுச் செயலாளரோட கேமே நீங்கள் பார்க்க போறீங்க, அவர் ஆடும் ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்றாங்க. என்ன கேம் ஆட போறாருன்றதான் தெரியல. ஏன்னா ஏடிஎம்கே வந்து பிரிவதை டிஎம்கே சிரித்து பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், நீங்கள் ஆடும் கேமிற்கு சுவிட்ச் பாக்ஸ் எங்கே இருக்குது தெரியுமா? டெல்லியில் இருக்குது. அங்கே ஆஃப் பண்ணால் நீங்கள் ஆஃப் ஆகிடுவீங்க, ஆன் பண்ணால் தான் நீங்கள் ஆட முடியும். அதுதான் ஏடிஎம்கே நிலைப்பாடு அப்படின்றத டிஎம்கே நன்கு உணர்ந்திருக்கிறது. அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாசிச பிஜே பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருக்கிறது ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லி அவங்க பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தவிர அவங்க எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாட்டை சுரண்டி, தமிழ்நாட்டை சுரண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு இருக்காங்க. இதை எடப்பாடியார் அவர்களை மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்வதற்கு அருகதையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சுரண்டிட்டு இருக்காரு, சுரண்டலை செய்து கொண்டிருக்கிறது இந்த டிஎம்கே அரசு. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் வந்து பிஜேபி பக்கம் பிஜேபி சொல்லுவதை எந்த அளவுக்கு கேட்குறாங்க போறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு குழப்பமாகவே இருக்கு. திரும்ப திரும்ப இதை சொல்றோம் அப்படின்னா, ஏன்னா எடப்பாடியார் அவர்களே செங்கோட்டையன் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததுக்கு அப்புறம் ஒரு குழப்ப நிலைக்கு போயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். இதற்கு எடப்பாடி அவர்கள் அடுத்து என்ன முடிவெடுக்க போறாருன்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து நெருங்கிக் கொண்டே வரும் சமயத்தில் தமிழக வெற்றி கழகம் வந்து வலுப்பெற்றுக் கொண்டே வருகிறது அப்படின்றத நாம் ஒட்டுமொத்தமாக பார்க்குறோம். இதில் இந்த டூ கே கிட்ஸ் ஜென்சிக்கள் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸை வந்து விஜய்க்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதாவது செங்கோட்டையன் வந்ததுக்கப்புறம் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்தோம், கண்கூடாக பார்த்தோம். அப்போ விஜயின் வளர்ச்சி வந்து நன்றாகவே தெரிகிறது. அவர் அடுத்தடுத்த அவர் வந்து அடுத்த கட்ட தேர்தல் பிரச்சார உரையெல்லாம் செய்யும் பொழுது, அது புதுச்சேரியில் வந்து அடுத்து பிளான் பண்ணியிருக்காங்க டிசம்பர் அஞ்சாம் தேதி. அப்போது புதுச்சேரியிலும் அவர் வந்து பலம் அதிகரித்து விட்டால், அதாவது எல்லாருமே சொல்றது என்னன்னா ஒரே விஷயம் தாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நடிகர்கள் கூட்டம் கூடும் ஆனால் வாக்காக மாறாதுன்னு சொன்னாங்க. எம்ஜிஆருக்கு மட்டும் தான் சொன்னாங்க. கடைசியில வந்து வெற்றி பெற்று மூன்று தடவை வந்து தமிழ்நாட்டை ஆண்டு விட்டார். இதே பாணியில் தான் விஜய் போயிட்டு இருக்காரு. இப்போ நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, விஜய் போகும் பாதை எல்லாமே எம்ஜிஆர் என்னோட பாதை அப்படின்னே சொல்லலாம். இது வந்து யார் வழி நடத்துறா, இல்லை எம்ஜிஆர் போன விஷயங்களை விஜய் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்றாரா, இல்லை இயற்கையாக நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி மேலதான் செய்கிறது. நீங்கள் திரைப்படத்திலும் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கலாம். எம்ஜிஆர் பாணியில் நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பாரு. ரஜினி ஸ்டைல் எடுத்துக்கிட்டாலுமே எம்ஜிஆர் பாணியில் தான் நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பாரு, ஒரு குறுகிய ஒரு ஏழு எட்டு வருடங்களாக. அப்போ இதே விஷயத்தை தான் அரசியலிலும் அவர் வந்து பயன்படுத்துகிறார். அது வந்து அவருக்கு அமையுதுங்க. இது எப்படிதான் அமையுதுன்னுலாம் தெரியல, இயற்கையாக அமையுது. செங்கோட்டையன் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தோமா, இல்லை செங்கோட்டையன் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியா ஃபுல்லாவே செங்கோட்டையன் பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க. அப்போ மீடியாக்கள் வந்து இது ஒரு செய்தியா அவர்கள் வந்து வெளியிடுவதற்கு முனைப்புடன் செயல்படுவதற்கும் என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. செய்தி நம்ம முதல்ல வெளியிட்டோம் அப்படின்னா கிடையவே கிடையாது. விஜய் அவர்களுக்கு இயற்கையா ஒரு விஷயம் நடக்கிறது, அதற்கு உறுதுணையாக அவர்கள் தொண்டர்களும் ரசிகர்களும் ஜென்சிக்கள், மெயினாக ஜென்சிக்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து சீமான் அவர்கள் வந்து திரும்பவும் ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்னன்னா இதுவும் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கேவை நினைத்தது. ஏடிஎம்கே வந்து இதற்கு முன்னாடி இருந்தது வேற, எடப்பாடியாருக்கு முன்னாடி திராவிட கட்சிகள் ரெண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சில கொள்கை ரீதியாக அவர்கள் முரண்படுவது, அதாவது ரெண்டு கட்சியும் முரண்படுறாங்க. அவன் கொள்கை என்னமோ வச்சுக்கிட்டு தமிழ் தேசியத்தை பேசுவது இல்லை, அவர்கள் திராவிட அரசியலை பேசுகிறார் அப்படின்றது சீமானோட கருத்தா இருந்தாலுமே சீமான் வந்து ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இங்க விஜய் அவர்களை திரும்ப திரும்ப நீங்க அவரை வந்து தாக்குதல் உட்படுத்தியோ அவரை எதிராக நீங்க பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா பின்னாடி தான் சந்திப்பாங்கன்றது தற்போது நிலைப்பாடு நல்லாவே தெரியுது. ஏன்னா இந்த டிஎம்கே எந்த அளவுக்கு தாக்கினார்களோ அதற்கு டபுள் மடங்கு தமிழக வெற்றி கழகத்தை தாக்குகிறார். இது என்ன காரணம்னு இன்னும் தெளிவாகவே சொல்லலை. அவர் சொல்லும் காரணங்களையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா கொள்கை ரீதியா போறாருன்னா நான் என்ன சொல்றேன், அவர் என்னமோ பண்ணிட்டு போறாரு, உங்க கொள்கையை நீ போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. அப்போ நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம், இன்னும் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளேயே இல்லை ஏடிஎம்கேக்குள்ளேயே இருந்து நீங்க ஏன் இந்த திராவிட கட்சிகளை தமிழக தமிழ் தேசியத்தை நீங்க ஏன் உள்ள கொண்டு வரக்கூடாது, ஏன் கொண்டு வர முடியாதா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம முன் வச்சிருந்தோம். திரும்ப அதை தான் சொல்றோம். தயவு செய்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து இங்க யாருக்கு வந்து நம்ம சொல்ற விஷயங்களை ஏத்துக்குவாங்க, நம்ம சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு போயிட்டு இருந்தோம்னா இனிமேல் நடக்காது தலைவர். இங்க வந்து மெஜாரிட்டி என்ன, இந்த தேர்தல் களம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதுதான் அரசியல். இந்த அரசியல்ல கரெக்டா பயணிச்சுட்டு இருக்காரு விஜய் அப்படின்றது என்னோட கருத்தா இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா முள்ள முள்ளால தான் எடுத்தாகணும். அதுல வந்து இங்க கொள்கையை பேசிட்டு நியாயத்தை பேசிட்டு இருந்தோம்னா எல்லாருமே கேட்டுருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் தமிழ் தேசியம் பேசுவதை கொச்சப்படுத்தவில்லை, தேவைப்படுகிறது. நீங்கள் புட்டு புட்டு வைக்கிறீர்கள், ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தி சொல்கிறீர்கள், இதெல்லாம் ஓகே தான். ஆனால் திராவிட கட்சிக்கு மேல தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் வந்து எதிர்ப்பது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்ப்பாக அமையுன்றதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து தமிழ் தேசிய இணைந்திருங்கள். நன்றி.